ஒரு ஃபேமிலி ரொம்ப தூரமாக டிரைவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு அர்ஜென்ட்டாக ஒரு இடத்துக்கு போகணும். ஸோ ஹைவேஸில் போகிறதுக்காக ஷார்ட் கட் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அவங்க அப்பா அந்த மாதிரிலாம் வேணாம்ப்பா, அதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்றாரு. ஒரு வண்டி கூட அந்த பக்கமாக வரல அப்படின்றப்போ டக்குன்னு ஒரு பாட்டி அம்மா அந்த இடத்துக்கு வராங்க. வந்துட்டு என்னப்பா அந்த வழியா போக போறியா அப்படின்னா, பாட்டி அந்த வழி சேஃபானா நல்ல வழிப்பா, தாராளமாக நீ போகலாம், அதை விட பெஸ்ட்டான ரூட் உனக்கு எதுவுமே இருக்காது அப்படின்னு உடனே அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அவங்க கிளம்புன அடுத்த செகண்டே அந்த பாட்டி அப்படியே மாயமாக மறைஞ்சு போறாங்க. அந்த ஷார்ட் ரூட்ல அவங்க போன அடுத்த செகண்டே ஏதோ கருப்பு கலர் உருவம் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே வருது. வந்து டக்குன்னு கிராஸ் பண்ணி முன்னாடி போகுது. அதை அவங்க அப்பா பார்த்துட்டு சொல்றாங்க, ஏப்பா ஏதோ ஒன்று ஃபாலோ பண்ணிட்டு வந்து முன்னாடி போன மாதிரியே ஃபீல் ஆகுதுப்பா, இந்த வழி சேஃபா இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது, சன்செட்க்கு அப்புறம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி போர்டு வேற மாட்டி வச்சிருக்காங்க, இங்க ஒரு வண்டி கூட இல்லையே அப்படின்றப்போ அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லப்பா, உங்களுக்கு அப்படி தோணுது, அங்கே பாருங்க வண்டியே இல்லை, நீங்க ஒருத்தர் பாருங்க முன்னாடி நின்னுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க பையன் சொல்ல கரெக்டா ஒரு ஆள் பைக்ல நின்னுட்டு இருக்காரு. நின்னுட்டு அப்படியே கை நீட்டி நிப்பாட்டுறாரு வண்டியை. நிப்பாட்டின உடனே போயிட்டு ஒவ்வொருத்தரோட கண்ணை பார்த்துட்டு எங்க போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாரு. அவங்க எல்லாருமே என்ன ஒரு மாதிரியா பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பயப்படுறாங்க. அதுக்குள்ள போயிட்டு அங்க உட்காந்துட்டு இருக்கிற பொண்ணுகிட்ட என்ன பாரு, என் கண்ணை பாரு அப்படின்னு சொல்லி பார்க்க அந்த பொண்ணு பயந்துட்டு பாக்குறா. அடுத்த செகண்டே அவங்க அப்பாவுக்கு வண்டி மிரர்ல வேற உருவம் தெரியுது. அதை பார்த்தோன்னா அவங்க அப்பா வண்டி எடுப்பா வண்டி எடுப்பா பயமா இருக்கு சீக்கிரம் அப்படின்னு உடனே அந்த ஆள் வண்டி நிப்பாட்டி ட்ரை பண்ண, ஆனாலும் அவங்க பையன் வண்டி எடுத்துட்டு அங்கிருந்து போயிடுறாரு. துப்பாக்கி எடுத்து காமிக்கிறான், ஆனா பிரயோஜனம் இல்லை. அங்கிருந்து அவங்க கிளம்பி போறாங்க. அப்ப கூட வேற உருவம் அவங்க அப்பாவுக்கு தெரியுது. அப்போ பையன் கேட்கறான், எதுக்குப்பா இந்த மாதிரி சொன்னீங்கன்னா, இல்லப்பா எனக்கு வந்து மிரர்ல வேற ஒரு உருவம் தெரிஞ்சிச்சு, இது எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டே இருக்க டக்குன்னு வண்டி நின்னுருது. என்னாச்சு அப்படின்னு சொல்லி அவங்க கவனிக்கிறதுக்குள்ள வண்டி பயங்கரமா ஷேக் ஆகுது. எல்லாரும் பயந்துடுறாங்க. டக்குன்னு ஒருத்தன் வந்து அப்படியே கண்ணாடி முன்னாடி நிக்க எல்லாரும் பயந்து கத்துறாங்க. பார்த்தா கண்ணாடி ஓப்பன் பண்ணுங்க, நான் வந்து மெக்கானிக் தான், நான் வந்து வண்டி சரி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போக அவங்க அப்பா பின்னாடி போறாங்க. போயிட்டு ரொம்ப நேரம் ஆயிட்டு கூட அவங்க வரவே இல்லை. பயந்துட்டு கத்த பார்த்தா அவங்க அப்பா சேஃபா தான் இருக்காரு. ஸோ மறுபடியும் வந்து உட்காந்துக்கிறாரு. அந்த ஆளு எனக்கு கொஞ்சம் லிஃப்ட் கொடுங்க ப்ளீஸ் அப்படின்னு உடனே ஃபர்ஸ்ட் தயங்குறாங்க. அதுக்கப்புறம் சரி ஹெல்ப் பண்ண ஆளுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லி வண்டியில ஏத்திக்கிறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, மாய ஸ்ட்ரீட்ல நீங்க ஏன் வந்திருக்கீங்க அப்படின்னு. எனக்கு மாய என்னமோ, ஆமா உங்களுக்கு தெரியாதா, இந்த மாயை எப்போ வேணாலும் வரும், அப்படி எந்த ரூபத்துல வேணாலும் வரும் அப்படின்னு அந்த பைக்காரனையே காட்டுறாங்க நமக்கு. இது சரியில்லை, அங்கே பாருங்க பின்னாடியும் அந்த மாயை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரான், இது வந்து சரியில்லாத ஒரு இடம், நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் போங்க, வண்டி எடுத்து போய் அந்த பக்கமா நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி சேஃப் ஆன உடனே கொஞ்சம் ரிலாக்ஸா ஃபீல் பண்றாங்க. மறுபடியும் போற வழியில ஒரு தாபா பாக்குறாங்க. சரி இறங்கி நம்ம ஃப்ரெஷ் ஆயிட்டு சாப்பிட்டு ஏதாவது போலாம் அப்படின்னு சொல்லி அவங்க இறங்கி போறாங்க. போன உடனே அவங்க பையன் போன் எடுக்க வரான். திடீர்னு ஒரு பயங்கரமா கத்துறான். என்ன